மாவை சேனாதிராஜானுடைய இறுதி கிரிகைகளில் கலந்து கொண்ட நாமல் ராஜபக்ச, மகிந்த ராஜபக்சனுடைய மகனாக காணப்படுகின்ற நாமல் ராஜபக்ச அண்மைய பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக காணப்படுகின்ற நாமல் ராஜபக்ச தந்தையார் சம்பந்தமான பல்வேறு சர்ச்சைகள் அண்மையில் பேசு பொருளாக காணப்பட்டிருக்கின்றது. அரச சொத்துக்கள் அனைத்தையும் கபலீகரம் செய்து வீணடிக்கிறார் என்று சொல்லியும், அரச சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்வார் என்று சொல்லியும், அரச மாளிகைகள் பல லட்சம் பெறுமதியான அரச மாளிகைகளில் தற்போது அதனை விட்டு செல்லாமல் தொடர்ந்தும் அதில் இருந்து அரசாங்கத்தினுடைய மக்களுடைய வரிப்பணத்தை வீண வீணடித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி கடுமையான விமர்சனங்கள் அவர் முன்னால் வைக்கப்பட்டு, தற்போதைய ஜனாதிபதியான அனுரா குமார திசாநாயக்கா அவர் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுத்து எடுத்துக்கொண்டு வருகின்ற இந்த நிலையில் அனுரா குமார திசாநாயக்கா நேற்றைய தினம் யாழ் மாவட்டத்துக்கு வந்திருக்கின்றார். யாழ் மாவட்டத்தில் உள்ள ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறார். இதே போல் இதே நேரத்தில் மாவை சேனாதிராஜா, அதாவது தமிழரசு கட்சியினுடைய தலைவரான மாவை சேனாதிராஜாவினுடைய இறப்பு, அதாவது இறப்பின் பின்னர் அவருடைய இறுதிக்கிரியைகளில் கலந்து கொண்டு அஞ்சலிகளை செலுத்தியது அனைவரும் அறிந்த விடயம். இதே போன்று நாமல் ராஜபக்ச அவர்களும் அவருடைய நிகழ்வுகளில் கலந்து கொண்டு அந்த ஏட்டிக்கு போட்டியாக, அதாவது அனுரா குமார திசாநாயக்கா செய்ததுக்கு சமனாக ஏட்டிக்கு போட்டியாக மகிந்த ராஜபக்சனுடைய மகனான நாமல் ராஜபக்ச அன்றா யாழ்ப்பாணத்துக்கு வந்து மாவை சேனாதிராஜாவினுடைய இறுதி கிரிகைகளில் கலந்து கொண்டு அவருக்கு மலர் மாலை அணிவித்து அஞ்சலியை செலுத்தியதை பலராலும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த விடயம் தற்போது அன்றானுடைய செயலுக்கு பதிலாக செய்யப்பட்டதாகவும் நாமலும் சளைத்தவர் அல்ல என்பதை வெளிப்படுத்துவதாக இந்த சம்பவங்கள் காணப்படுவதாக பல அரசியல்வாதிகளால் அறிஞர்களால் கருத்து வெளியிடப்பட்டு கொண்டிருக்கின்றது.